சற்று முன்பு கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான தகவல் ஒன்று மக்களே, அதிமுகவில் இருந்து விலகி திமுகவில் இணையும் முக்கிய மாவட்ட செயலாளர்கள். ஸோ வாங்க இந்த காணொலியில் முழுமையாக இதை பற்றி காணலாம். அதற்கு முன்பாக அரசியல் தொடர்பான செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள அப்படி என்னதான் போய்கிட்டு இருக்கு அப்படின்றத முழுமையா பார்த்துடலாம். அதாவது அதிமுகவிலிருந்து முக்கிய அமைச்சர்களா இருக்கட்டும், முக்கிய மாவட்ட செயலாளர்களா இருக்கட்டும், தொடர்ந்து பார்த்தீங்கன்னா அதிமுக விட்டு வெளியேறிய வண்ணமாவே இருக்கிறது. இது பத்தி அரசியல் வட்டாரங்கள்ல என்னென்னலாம் பேசிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதிமுகவுல வந்து எடப்பாடி பழனிசாமியால ஒண்ணுமே பண்ண முடியாத ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டிருக்காரு நம்ம எடப்பாடி பழனிசாமி அவர்கள். அதாவது அதிமுகவுல எந்த ஒரு தேர்தலில் நின்றாலுமே ஜெயிக்க முடியாத ஒரு சூழ்நிலை தற்போது உருவாக்கிட்டு இருக்கு. அதே போல 2026ஆம் ஆண்டு நடக்க போற அந்த ஒரு சட்டமன்ற தேர்தலில் நடிகர் Vijay யோட தமிழக வெற்றி கழகமா இருக்கட்டும், அண்ணன் ஸ்டாலின் அவர்களுடைய திமுக திராவிட முன்னேற்ற கழகமா இருக்கட்டும், அதுபோக எடப்பாடி பழனிசாமியோட அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமா இருக்கட்டும், கண்டிப்பா இந்த மூணு கட்சிகளும் தான் எதிர்த்து செயல்பட போறதா வந்து தற்போது அரசியல் வட்டாரங்கள்ல வந்து மிக பெரும் பேசும் பொருளா வந்து மாறி இருக்கு. இதுக்கு இடையில பாத்தீங்கன்னா மாவட்ட செயலாளர்கள் ஒவ்வொருவரா அதிமுகவுல இருந்து விலகி தேமுதிகவிலிருந்தும் சில மாவட்ட செயலாளர்கள் திமுகவில் இணைந்த வண்ணமாகவே இருக்கிறார்கள். இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதாவது எடப்பாடி பழனிசாமி அரசியலோட கத்துக்குட்டியாக இருக்கட்டும், அனாதையா இருக்கட்டும், அதாவது அதிமுகவின் அனாதையாக இருக்கட்டும், எப்படிப்பட்ட பெரிய ஆளாக இருந்தாலும் அதாவது தேர்தல்னு வந்துட்டா ஒரு கத்துக்குட்டியாவே இருக்காரு இன்னும். அவரு அரசியல் மட்டுமல்ல, எந்த ஒரு நிகழ்வுல நின்றாலும் கடைசி வரிசையில போய் நின்றுதான் நான் சோறு சாப்பிடுவேன் அப்படின்னு ஒரு முடிவெடுத்திருக்கிறாராம். அது மட்டுமல்ல, அரசியல்ல மட்டுமல்ல, தன்னோட சொந்த வாழ்க்கையிலையுமே நான் வந்து எதுலையுமே ஈடுபட மாட்டேன் அப்படின்ற மாதிரி ஒரு முயற்சிகள்லாம் தற்போது போய்கிட்டு இருக்கிறதா ஒரு தகவல் வந்து வெளியாகி மிக பெரும் பரபரப்பை ஏற்படுத்திட்டு இருக்க எந்த ஒரு சூழ்நிலையில மாவட்ட செயலாளர்கள் மட்டுமல்லாம கிளை நிர்வாகிகளும் வந்து தற்போது அதிமுகவிலிருந்து விலகி திமுகவில் இணைந்த வண்ணம் இருக்காங்க. அது போக மட்டுமல்லாமல் தமிழக வெற்றி கழகத்தை நோக்கியும் பயணம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறதா ஒரு சின்ன கசிவுன்னு வந்து கசிஞ்சிருக்கு. ஸோ வாங்க இதை பற்றி அடுத்த காணொலியில் முழுமையாக காணலாம். நன்றி, வணக்கம்.